கதாநாயகி உட்கார வச்சுட்டு கதாநாயகன் பாட்டு பாடிட்டு வர்றாரு. அவ்வளவு. அழகான மாடத்திலே வந்த கிளி இரண்டு, வந்த கிளி இரண்டு, அதிலாலோலம் பாடி வரும் சொந்த கிளி ஒன்று, சொந்த கிளி ஒன்று. காத்திருந்த சின்ன கிளி காயம்பட்டு கத்துதடி, நேத்து வந்த வண்ண கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி. அடிமானே தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி, நிழல் தேடும் கிளி இங்கே நிஜம் காணுமா. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் தாலாட்டு, எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூற்று போம் பொழுது போகணும், எனக்கோ பொழப்ப பார்க்கணும்.